திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் அமைந்துள்ள வானமாமலை பெருமாள் கோவில் இறையன்பர்களின் விருப்பங்களை விரைந்து நிறைவேற்றும் கோவிலாக விளங்குகிறது. வாருங்கள், இதை பற்றிய தகவல்களை இந்த செய்தி தொகுப்பில் காணலாம். கோவிலில் வழிபட்ட உடனேயே வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் என அநேகம் இறையன்பர்கள் விரும்புவது இயல்பான பிரார்த்தனைதான். அப்படி பிரார்த்தனைகளை நிறைவேற்றி அருளும் தலமாக விளங்குகிறது வானமாமலை பெருமாள் கோவில். 108 திவ்ய தேசங்களுள் 48வது திவ்ய தேசமாக இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. சுயம்புவாக தோன்றிய 8 திவ்ய தேசங்களுள் நாங்குநேரியும் ஒன்றாகும். பெரும்பாலும் கோவில்களில் ஒரு சுயம்பு மூர்த்தி இருப்பதை பார்த்திருப்போம். ஆனால் நாங்குநேரியில் இந்த கோவிலில் தோத்தரிநாதர், ஸ்ரீதேவி, பூதேவி, சூரியன், சந்திரன், பிருகுரிஷி, மார்க்கண்டேயர், ஊர்வசி, திலோத்தமை, கருடாழ்வார், விஸ்வக்சேனார் என 11 பேர் சுயம்பு மூர்த்திகளாக அருள்பாலித்து வருகின்றனர். இதன் காரணமாக அதீத ஆற்றலுடன் விளங்கும் இந்த கோவிலில் தினமும் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து பக்தர்கள் வழிபட வந்த வண்ணம் உள்ளனர். ஆண் குழந்தை வேண்டி வழிபட்ட ஆழ்வார் திருநகரியை ஆட்சி செய்த காரிமாற பாண்டியன் என்கிற மன்னனுக்கு நம்மாழ்வாரே ஆண்மகனாக அவதரித்தார் என்கிறது இந்த கோவில் வரலாறு. இதனால் ஆண் குழந்தை வேண்டி இந்த கோவிலில் ஏராளமான தம்பதியர் வழிபட்டு வருகின்றனர். இதேபோல் மகாலட்சுமியே தனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என விரும்பி இந்த திருத்தலத்தில் தவம் இருந்த பிறகு ரிஷிக்கு மகாலட்சுமியே பிறந்தார். அத்துடன் தனது மகளை திருமாலே மணக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையையும் நிறைவேற்றி அருளினார். பிருகு ரிஷியின் மகளாக தோன்றிய தாயார் பெருமாளை மணந்து இருவரும் இந்த திவ்ய தேசத்திலேயே அருள் பாலித்து வருகிறார்கள். இந்த புராண பின்னணியை அடிப்படையாக கொண்டு பெண் குழந்தை பெற விரும்பும் தம்பதிகளும் தங்கள் மகளுக்கு சிறந்த கணவர் அமையவும் வேண்டி பெற்றோர்களும் வழிபட்டு வருகிறார்கள். இந்த கோவிலில் ஆண்டு முழுவதும் மூலவர் வானமாலை பெருமாளுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்யப்படுகிறது. அபிஷேகம் செய்த நல்லெண்ணெயை ஒரு கிணற்றில் ஊற்றி வைக்கிறார்கள். இந்த எண்ணெய் உடலில் தேய்த்து சில சொட்டுக்கள் சாப்பிட்டால் தோல் வியாதிகள் குணமாகிறது என்கிறார்கள் பலன் பெற்ற இறையன்பர்கள். இந்த பிரசாத எண்ணெய் சகல நோய்களையும் தீர்க்கும் அருமருந்தாக திகழ்கிறது. தீராத சரும நோயால் அவதிப்படுபவர்கள் இந்த எண்ணெயை வாங்கி தினமும் சிறிது சாப்பிடுவதுடன் கோவில் அருகிலுள்ள சோற்று தாமரை தீர்த்தத்தில் இருந்து எடுக்கப்பட்ட மண்ணையும் எண்ணெயையும் கலந்து சருமத்தில் பூசி வந்தால் சரும நோய்கள் நீங்கிவிடுகிறது என்பது இறையன்பர்களின் ஆழ்ந்த நம்பிக்கை. வரமங்கை தாயார் தன்னை நாடி வருபவர்களுக்கு வேண்டும் வரங்களை வழங்கி வருகிறார். கஷ்டம் வராமல் இருக்கவும், நோய்களால் உள்ளமும் உடலும் கெட்டு திண்டாடாமல் இருக்கவும், மாணவர்கள் நன்கு படிக்கவும், குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலைக்கவும் வானமாமலை பெருமாளை வணங்கி அவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட தைலத்தை சாப்பிட்டு வந்தால் போதும், வாழ்க்கை இனிக்கத் தொடங்கும். இனிய வாழ்க்கை பெற இன்றே நாங்குநேரி சென்று வரமங்கை தாயாரையும் வானமாலை பெருமாளையும் உள்ளத்தில் இருத்தி வழிபடுங்கள்.